ஓஹோ, நீங்க முத்துக்குமரன் அப்படி கேட்டு அப்படி ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ கட்டு வச்சா நாங்க எபிசோட ரொம்ப ஆர்வமா பார்ப்போம். ஆ, சேதனை வச்சு செஞ்சுட்டாங்க போல, முத்துக்குமரனை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்க எபிசோட உட்காந்து பாடு பார்ப்போம். அதுக்கு தான் இந்த வேலையை பாக்குறீங்க. நேத்து பார்த்தவன் ஒரு கல் மெட்ரு, அந்த கல்லைங்கான கம்பைங்கான ஒன்னைங்கான எபிசோட்ல போய் பார்த்தா அதே மாதிரி இங்க ஒரு கட்டு வச்சிருக்காங்க. நாங்க நம்ப மாட்டோம், நாங்க நம்பவே மாட்டோம். நீங்க இந்த மாதிரி கட்டு வச்சு கட்டு வச்சு இந்த சீசன் ஃபுல்லா ஏமாத்தி கொண்டு போயிட்டீங்க. ஆமா, வீட்டுக்குள்ள வந்து அந்த எட்டு பேருக்கு ஸ்வாப் ஒன்று வச்சிருந்தீங்களே, அந்த ஸ்வாப் மேட்டர் வச்சு இன்னைக்கு பேசுவீங்களா? இல்ல அந்த ஸ்வாப் மேட்டர் மொத்தமா அப்படி மறைச்சது ஒரு பிராங்க்னு சொல்லிட்டு எங்களை பிராங்க்னு சொல்லி நம்ப சொல்றீங்களா? இல்ல எனக்கு புரியலங்க. நீங்க வந்து எங்களெல்லாம் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? உட்காந்து எங்களை வச்சு ஒரு காமெடி பண்றதே உங்களுக்கு வேலையா இருக்கு. ஸோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. நீங்க நினைக்கலாம், என்ன ப்ரோ நீங்க பெருசா வீடியோஸா காணலாம் ப்ரோ. உங்களுக்கே தெரியும் பொங்கல் வரப்போகுது, செவ்வாய்க்கிழமை பொங்கல் நினைக்கிறேன். அதுக்கு வீட்டு பணி நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த டைம் உட்காந்து நம்ம நோய் நோயின்னு கத்திட்டு இருந்தா எங்க அம்மா ஷர்ட்லேயே போட்டுருவாங்க. அதனால நான் பெருசா வீடியோஸ் எதுவும் பதிவு பண்ணல. அது மட்டும் இல்லாம கண்டென்ட் இல்லை நண்பர்களே, எனக்கே ஒரு மாதிரி நெச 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 நெசன்னு பேசின விஷயங்களை பேசுன மாதிரி இருக்கு. அதான் நாளைக்கு பழைய போட்டியாளர்கள்லாம் உள்ள வராங்களே, நாளை காலில் இருந்து ஒரு பிடி பிடிச்சிடலாம். சரியா நண்பர்களே? சரி, ஓகே. நம்மள எதிர்பார்த்த மாதிரி மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல அண்ணன் என்ன கேட்கறாப்லன்னா, எப்பா போகி வருது, இந்த போகில நீங்க என்ன விஷயத்தெல்லாம் போட்டு எரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்ன கேட்டா நான் நிறைய விஷயங்களை சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஓகே, பர்சனல்ஸை போட்டு நான் உங்களை போட்டு அறுக்க விரும்பல. அந்த வகையில் ஜாக்லின் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார் என்னை பத்தி நான் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்றேன், யாராவது ஒருத்தர் என்னை பத்தி ஏதாவது கேட்டுட்டா அந்த விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை பத்தி நான் பயங்கரமா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், அதை நான் வந்து எரிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் கையில் எடுத்திருக்காங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜாக்லின் அப்படித்தான். ஜாக்லினை பத்தி யாராவது ஒருத்தர் ஏதாவது குறை சொல்லிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு கொஸ்டின் வச்சிட்டாலோ அந்த கொஸ்டினை வந்து ஆஹா அந்த கொஸ்டினே இருக்கக்கூடாது, அதை எப்படியாச்சும் அழிச்சிடணும்னு சொல்லிட்டு நான் இப்படித்தான் பண்ணேன் அப்படித்தான் பண்ணேன்னு சொல்லிட்டு பயங்கரமான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது அவங்க அதிகமான ஸ்கிரீன் ஸ்பேஸ்ல மாட்டிக்கிறாங்க, அது ஒரு நெகட்டிவ் ஸ்பேஸ்ல மாட்டிக்கிறாங்க. அந்த விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டு என்னை பத்தி பேசுறியா பேசு, ஆமாப்பா அது கரெக்ட், அப்படி கடந்து போயிட்டாங்கன்னா அவனால ரிட்டன் உங்கள்கிட்ட கொஸ்டினே கேட்க முடியாது. இப்போ ஒண்ணுமே இல்லை ஜாக்லின், நீங்க வாரம் வாரம் ஆட்கள் மாத்தி மாத்தி ஒரு கேம் ஆடுறீங்க அப்படிங்கிறது ஆமாங்க அது என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டான்னு நினச்சிக்கோங்களேன், முடிஞ்சு இல்லையா? ஆமாங்க அப்படித்தான் மாறுறேன், ஏன்னா எல்லாருமே பார்க்க ஃபேக்கா இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் தாவி தாவி இவனாச்சும் உண்மையா இருக்கானா அவனாச்சும் உண்மையா இருக்கானான்னு சொல்லி பார்த்தேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்சர் கொடுத்து முடிச்சான்னு நினச்சிக்கோங்களேன், யாராலுமே கேட்க முடியாது. இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட வாரங்களை கவனிச்சுட்டு இருக்கோம், எல்லாருமே ஜாக்லினை பத்தி சொல்ற விஷயங்களே இதான். நீங்க ஜம்ப் பண்ணிட்டே இருக்கீங்க ஜம்ப் பண்ணிட்டே இருக்கீங்க, ஒரே வாரத்தில் சொல்ல வேண்டியது ஆமாப்பா நான் அப்படிதான் ஜம்ப் பண்ணுவேன், உனக்கு ஏதாவது பிரச்சனை இப்படி கேட்டா முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு உங்களை பத்தி நீங்க சொல்லி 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 நீங்களே அந்த விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்றீங்க, நீங்களே அந்த விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்றீங்க, அது வேணாம். என்ன பொறுத்தவரைக்கும் ஜாக்லின் ஒரு நேர்மையான விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அடுத்த தீபக்கன் என்ன சொல்றாங்கன்னா, சார் முன் கோவம் சார், எனக்கு பயங்கரமான முன்கோவம் இருக்கு சார், அந்த முன் அந்த முன்கோவத்தை மட்டும் எப்படியாச்சும் தூக்கி போட்டு எரிச்சிடணும் சார் சொல்லி சொல்றாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் தீபக் அண்ணனுமே கரெக்டான பொருளை கையில் எடுத்தது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்த குறிப்பிட்ட நாட்கள் நம்மளும் பார்த்துருப்போம், தீபக் அண்ணன் போய் யாராலும் பேசவே முடியாது. தீபக் அண்ணன் போய் ஒரு கருத்து சொன்னாலே தீபக் அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார்னா அந்த கருத்துக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டார், கோவப்படுவார். எடுத்து ஏய் அப்படிங்க ஒரு மாதிரி என்னடா அப்படிங்கிற மாதிரி கோப்பட்டு தான் ஒரு பதிலே கொடுப்பார். ஓகேவா? ஸோ அந்த விஷயங்கள் தான் தீபக் அண்ணா ஃபர்ஸ்ட் வந்து அதிகமாக டாமினேட் பண்றார் டாமினேட் பண்றார் நம்ம கூட சொல்லியிருக்கோம், நிறைய இடங்களில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த டாமினேஷன் அப்படிங்கிற விஷயம் தான் அந்த கோவத்தை மட்டும் ஒரு மாற்றிக்கிட்டு இந்த முன்கோவம் இல்லாமல் யாராவது வந்து ஏதாவது பேச விரும்புறாங்களா, என்ன பேசுறாங்கன்னு சொல்லி பார்த்து ஓ இப்படியாடா அப்படிங்கிற ஒரு ஆன்சரோட அப்படி பொறுமையா ஸ்டார்ட் பண்ணாலே ஆப்போசிட்ல இருக்க நபரால திருப்பி அதுக்கு மேல ஒரு கொஸ்டின் வைக்க முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து என் சைடில் நான் சொல்றேன் ப்ரோ, இது வந்து கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமா எனக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கும் ஒரு சில பேர் தூக்கிட்டு வருவாங்க, என்ன ப்ரோ எல்லாமே ஒரு மாதிரி தப்பு தப்பா, இதெல்லாமே என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரியா ப்ரோ, இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கண்ணாடி கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா என்னன்னு சொல்லி தெரியும். ஸோ அந்த வகையில் அதை தான் சொல்கிறேன். ஸோ தீபக் அண்ணன் இந்த முன்கோவத்தை தூக்கி வெளியே போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான விஷயம். அடுத்த Rayan என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த கூச்சம் அதிகமாக படுற சார், அந்த கூச்சத்தை தூக்கி தூர போட்டுறணும். கூச்சம் படுறானா, புதுசா இருக்கே, நீ பேசாம உருட்டுறதை தூக்கி குப்பையில போடு ப்ரோ, சீ தீயில போடு ப்ரோ, கூச்சப்படுறியா ப்ரோ நீ? நான் கவனிச்ச வரது இந்த வீட்டுக்குள்ள அப்படி எங்கேயும் நான் கவனிக்கல ப்ரோ, நீ எல்லார்ட்டையும் ஜாலியாக உட்காந்து பேசுற, நீ எல்லாருக்கிட்டையுமே ஒரு இன்ட்ரோட் மாதிரி இல்லாம எக்ஸ்ட்ரோட் மாதிரி தான் பேசுற, எல்லார்ட்டையும் ஜாலியாக கனெக்ட் ஆகுற. இந்த புதன் கேரக்டர் இருக்கும் போது நீ நீ எனக்கு தெரிஞ்சு எல்லா பொண்ணுகிட்டே பயங்கரமா பேசிட்ட. ஏன் உள்ள வந்த சுனிதா கூட உன்கிட்ட ஜாலியா உட்காந்து பேசினாங்க, பவித்ராட்ட உட்காந்து பவித்ரா நல்லா க்ளோஸ் ஆயிருக்க. இப்ப சொல்ல போனா பவித்ரா நல்லா க்ளோஸ் ஆயிருக்க. பவித்ரா எனக்கு தெரிஞ்சு உன்னை ஒரு பிரதர் மாதிரி பாக்குறாங்க, பயங்கர க்ளோஸ் ஆயிருக்க. அந்த பக்கம் எப்பவுமே சௌந்தர்யா ஜாக்லின் நீ க்ளோஸ் தான், வர்ஷினி கிட்ட நார்மலா பேசுற, சாச்சனாக்கு உனக்கு க்ளோஸ் ஆக்காது. அது அது வந்து நீ தலைகீழ நீ இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா சாச்சனா பொறுத்த வரைக்கும் உனக்கு நல்ல ஆதரவு, மக்கள் கைத்தட்டல் இருந்துச்சுன்னா உங்களோட அவங்க க்ளோஸ் ஆவாங்க, மற்றபடி க்ளோஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் விஷாலனே விஷாலனேன்னு சொல்லி சுத்தின பொண்ணு வெளியே வந்து பார்த்துட்டு விஷாலனுக்கு நெகட்டிவ் இருக்குன்னு தெரிஞ்சுன்னு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு நாள் கூட விஷாலன்ட்ட உட்காந்து பெருசா பேசலையேமா. எனக்கு அதான் மன வருத்தமா இருக்கு. இதுதான் ப்ரோ ஃபேக்குன்னு சொல்றது. இதை நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்க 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 எந்த பாயிண்ட் எடுத்து வச்சுப்பீங்கன்னா பாருங்க ப்ரோ, முத்து கூட எவ்வளவு பாண்டுன்னு. முத்துக்குமே எவ்வளவு பெரிய சப்போர்ட் இல்லைன்னா முத்து கூட இவன் கனெக்டா இருக்க மாட்டா ப்ரோ. நான் ஓப்பனா சொல்லுவேன் ப்ரோ, முத்து கூட இவன் கனெக்டா இருக்க மாட்டா. வீட்டுக்குள்ள இருக்க அவ வெளியே போறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரதுக்கு விஷாலனே விஷாலனே நீ தான் பெஸ்ட்னு சொன்னான். ஆனா வெளியே போகும்போது முத்துனே விட்டுறதான்னு சொல்லிட்டு வந்தான். அதுக்கு காரணம் கைத்தட்டல், அதுக்கு காரணம் அந்த மக்கள் சத்தம், ஓகேவா? அதனால சொல்லிட்டு வந்தான். அதுக்கேற்ற மாதிரி வெளியே வந்து பார்த்தா பயங்கரமான மக்கள் ஆதரவு. அதை வச்சுட்டு குமரான்னு போட ஆரம்பிச்சிட்டான். ஒண்ணுதான் விஷால நினைச்சுன்னு பாவமா இருக்கு. அவன் வந்து அந்த பொண்ணு மேல ஒரு பாசம் வச்சிருந்தான், அதை நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஆனா அந்த விஷயங்கள் அவனுக்கு ஒரு சப்போர்ட் இல்லையே அப்படிங்கறனால அந்த பாசங்கள் அவனுக்கு திருப்பி கிடைக்கல. ஒருவேளை மக்கள் ஆதரவு பயங்கரமா இருந்திருந்தா விஷாலேன்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் எதுவும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லைங்க, தள்ளி வச்சிடலாம், ஓகேவா? இதுல இவன் என்ன புதுசா எனக்கு வந்து நான் ரொம்ப ஷை ஆகுவேன்னு சொல் இதுல என்னன்னா புதுசா Rayan வந்து எனக்கு என்னோட வெக்கத்தை என்னோட கூச்சத்தெல்லாம் தூக்கி தூர போடணுங்கிறான். சூப்பர், தூக்கி தூர போட்டுரு, மறக்காம துரத்தி போட்டுரு, சரியா? அடுத்த சேதனை கடைசியா என்ன கேட்கறாப்புலனா, இந்த வீட்டுக்குள்ள இந்த ஒரு மெமரி மட்டும் வேணாம் அப்படின்னா என்ன மெமரியை சொல்லுவீங்க, இந்த இந்த விஷயம் மட்டும் நடந்திருக்க வேண்டாம்ப்பானா எந்த விஷயத்த சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. நல்ல ஒரு கொஸ்டின், நல்ல கொஸ்டின் கேட்குறீங்க. அதுல சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, ராணோ கீழே விழுந்தப்போ அவன் நடிக்கிறான் நான் நடிக்கிறான்னு சொன்னேன், அந்த விஷயங்கள் மட்டும் நடந்திருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல வேலை நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா இப்பவும் வித்தியாசமாக இதை ஆன்சர் கொடுத்துருந்தீங்கன்னா இதுக்கும் ஒரு படை கிளம்பி வருவாங்க. ஏன்னா நீங்க என்ன சொன்னாலும் கிளம்பி வர்றதுக்கு ஒரு படை இருக்கு. படையோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி பார்த்தா டிஃப்ரெண்டா இருக்குது. ஆனா அவங்கெல்லாம் பிஆர் கிடையாது, அவங்கெல்லாம் ஃபேன் பேஸ், அவங்கெல்லாம் ஃபேன் பேஸ். ஓ பியூட்டிஃபுல். உங்க ஃபேன் பேஸ் நீங்களும் தீய வைக்க, அதை தான் முதல் தீய வைக்கணும் போல ப்ரோ. ஃபேன் பேஸுங்க பேர்ல அட்லியும் பண்றாங்கல்ல, அந்த ஃபேண்டம் அக்கௌண்ட்டுக்குலாம் தான் முதல் தீய வைக்கணும். என்ன அட்லியும் பண்றானு, ஒவ்வொருத்தர் போட்டோ வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரை பத்தி என்னென்ன பண்றானு. எப்பா விஷால் ஃபேண்டம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்பா, ஏன்பா அந்த ஸ்பேஸ்ல எப்படி பேச வச்சிருக்கீங்க? ஐயோ ஐயோ அதுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன் ப்ரோ, அதான் சொல்றேன். நீங்க வந்து ஆப்போசிட்ல இருக்க நபர் மேல கோவப்படுறீங்க எல்லாம் ஓகே தான். அது அது ஒரு எல்லையை கடந்து ஒவ்வொருத்தர் ஃபேமிலியெல்லாம் கனெக்ட் பண்ணி பேசும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா போகுதுப்பா. அது யாரை பாதிக்கும்? விஷால தான் பாதிக்கும்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா. நீங்க யாரோட போட்டோவை உங்களுக்கான டிபியா வச்சிருக்கீங்களோ அந்த நபரை மட்டும்தான் அது பாதிக்கும்பா, உங்களை யாரையும் பாதிக்க போறது இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஓகே, அந்த இடத்துல சவுந்தரா வந்து ராணுவுக்கு நடந்த விஷயத்துல நான் அப்படி சொல்லியிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. நல்ல ஒரு ஆன்சர், நல்ல ஒரு ஆன்சர். அடுத்த முத்துக்குமார் என்ன சொல்றாப்புலன்னா, என்னோட கேப்டன்சில நான் கோவப்பட்ட விஷயங்கள்னு சொல்லி சொல்றாப்புல. மேபி எனக்கு தெரிஞ்சு அவரோட கேப்டன்சில எல்லாரும் உட்கார வச்சு ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருப்பார்ல, என்னை பத்தி ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு கடைசியில் இதெல்லாம் நான் மாத்திக்க போறதில்ல, நான் இப்படித்தான் சொல்லி ஒன்று பண்ணியிருப்பாரு. ஏன்னா அந்த விஷயம் தான் அவருக்கான கேப்டன்சியை மொத்தமா புதைச்சிச்சு. ஏன்னா அந்த வாரம் அவரோட கேப்டன்சி சூப்பராக இருந்து பிக் பாஸே பாராட்டினாரு, செம்மையா பாராட்டினாரு. ஆனா கடைசி நாட்கள்ல அந்த ஒரு மீட்டிங் வந்து அவருக்கான கேப்டன்சியை மொத்தமா புதைச்சிட்டு இப்போ வரத்துக்கு வீட்டுக்குள்ள கேப்டன் யார் சூப்பரா பண்ணான்னு கேட்டா நம்ம மத்த எல்லார் பேருமே சொல்றேன் தவிர முத்துக்குமரன் பேரை எடுக்க மாட்டோம்ல. ஏன்னா முத்துக்குமரனுக்கான கேப்டன்சில அந்த கடைசியா நடந்த அந்த ஒரு டாட். ஆனா முத்துக்குமரன் கேப்டன்சி சூப்பரா இருந்து பிக் பாஸே சொன்னார், நம்மளே சொன்னோம், இப்ப சூப்பரா பண்றான்ப்பா, ஓடி ஓடி ஒவ்வொருத்தருக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு சூப்பரா பண்றான்ப்பான்னு சொல்லி சொன்னோம். ஓகே, ஆனா அந்த கேப்டன்சியை போட்டு மண்ணு போட்டு முக்கிட்டான்ல, அந்த வகையில அந்த விஷயத்தை மாத்திக்கிறது கரெக்ட் தான். ஆனா சேதனை டப்புனதை ஒரு வித்தியாசமா திருப்பி விடுறாங்க. என்னன்னா சேதனை என்ன கேட்கறான்னா, ஒரு பதவி ஒரு ஒரு அதிகாரம் அதெல்லாம் கிடைச்சோன்னா அது ஒரு ஒரு விஷயம் தலைக்கு எரிச்சல், அந்த விஷயத்தை தான் நான் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாட் வைக்கிறாங்க. அதை தலைகணம்னு சொல்ல வராங்க. ஒரு பதவி கிடைச்சுன்னு ஒரு ஹெட் வெயிட் வந்துச்சுல, அந்த ஹெட் வெயிட்டை தான் நீங்க மாத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. அதுல டக்குன்னு அங்க முத்துக்குமரன் நுப்பாட்டி விட்டு அண்டாண்டா அப்படின்னு ஒரு ஒரு பீச் போட்டு கட் வைக்கிறாங்க. இதை பார்த்து நான் ஏமாற மாட்டேன். ஏன்னா நேற்று நான் ஏமாந்துட்டேன். நேற்று ஒரு ஆன்சர் கொடுத்தான அந்த கல் ஆன்சர், நானும் கல்லு கட்டன்னு சொல்லி எபிசோட்ல போய் பார்த்தா கல்லு கட்ட விஷயம் வித்தியாசமா இருக்கு. அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் அவன் கொடுத்தாலும் அந்த டாபிக் கோபுற டாபிக் அண்ணன் ஆன்சர் கொடுத்துருப்பாப்ல, அதுக்கு அடுத்து அண்ணன் ஒன்று ஏதாவது கேட்டிருப்பாப்ல, அந்த கட்டை கொண்டு ஆட் பண்ணி நம்மகிட்ட ஒரு ப்ரோமோ கட்டை போட்டு விட்டாங்க. ஏமாறாதீங்க நண்பர்களே, ஏமாறாதீங்க. இந்த சீசன் ஃபுல்லாக நம்ம இப்படி தான் ஏமாந்துருக்கோம், சரியா? தயவுசெய்து ஏமாந்துறாங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் போகுது. அடுத்த வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நடந்தா சொன்னாங்க. சாச்சனாக்கு ஏதோ அண்ணன் வந்து அட்வைஸ் கொடுத்ததா சொன்னாங்க. அது என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கிளிப் அவன் எனக்கு என்ன டேக் பண்ணிட்டே இருக்காங்க, பேசாம அதை பத்தி பேசலாம்னு இருக்கேன். என்னன்னா ஃபேட்மேன் அவர்கள் நேற்று நைட்டு நினைக்கிறேன் வீட்டுக்குள்ள உட்காந்து ஃபேட்மேன், சுனிதா, தீபக் அண்ணன், முத்துக்குமாரெல்லாம் உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருக்காங்க. அதுல முத்துக்குமாரனை தேவையில்லாம திரும்ப திரும்ப ஃபேட்மேன் உள்ள எடுத்து ஒரு விஷயம் பண்றாங்க. அதனால தான் முத்துக்குமாரன் பேரை நம்ம எடுக்க வேண்டியிருக்குது, ஃபேட்மேன் பண்ற விஷயம்னால தான். ஸோ அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணலாம். பிஆர் பிஆர் பிஆர்னு பிஆர் எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கு நண்பர்களே. ஆனா அவங்கெல்லாம் பிஆர் கிடையாது, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் நண்பர்கள். மொத்தம் எவன் பண்ணாலும் பிஆர் தான். ஓகேவா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கான எபிசோட் ம் ஃபயரா இருக்கும்.